Et Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் Sasidharan, founder of Tradeco Investments. As of now trading தான் ரொம்பவே ட்ரெண்டியான டாப்பிக்காக போய்கிட்டு இருக்கு. இப்போ தான் பீப்புள் ரியலைஸ் பண்ணுறாங்க, நம்மளுக்கு ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கம் மட்டும் பத்தாது. நம்ம அப்பா அம்மா தாத்தா பாட்டி மாதிரி நம்மளால பெருசாக கோல்டுலையோ இல்லை லேண்ட்லையோ இப்போ இன்வெஸ்ட் பண்ணவும் முடியல. ஸோ அதுக்கு ஒரு பெட்டர் ஆல்டர்னேட்டாக பீப்புள் trading ஐ சூஸ் பண்ணுறாங்க. நான் இந்த ஃபீல்டில் ஃபைவ் ப்ளஸ் இயர்ஸாக இருக்கேன். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து trading னா என்ன, என்னென்ன டைப் ஆஃப் trading இருக்குது, யார் யாருக்கு என்னென்ன டைப் ஆஃப் trading சூஸ் ஆகுன்றதை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நார்மலாக நாம லாபத்துக்காக பண்ணுற வியாபாரம் தான் trading. ஒரு பொருளை விலை கொடுத்து வாங்கி அதை அதிகமான ரேட்டுக்கு விற்றா நமக்கு லாபம், அதை விட கம்மியான ரேட்டுக்கு விற்றா நமக்கு நட்டம். இதையே விர்ச்சுவலாக பண்ணால் இதுதான் trading. இங்கே நாம பொருளுக்கு பதிலாக கம்பெனிஸோட ஷேர்ஸை வாங்குறோம். அதனால தான் இதை ஷேர் மார்க்கெட்டுன்னு சொல்கிறோம், பங்கு சந்தை. ட்ரேடிங்கில் மொத்தமாக ஃபோர் டைப்ஸ் இருக்குது: investment, swing trading, intraday, scalping. இதில் இன்வெஸ்ட்மெண்ட்ன்றதை trading மாதிரி இல்லாமல் அசெட்டாக கன்சிடர் பண்ணணும். நம்ம வாங்குற ஒவ்வொரு ஷேரும் அசெட். இதை வாங்குனதும் வித்துடாம எவ்வளோ நாள் கையில் வச்சுக்கிறோமோ அவ்வளவும் லாபம். இதில் ரொம்ப சீக்கிரமாக ரிட்டர்ன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. இதில் ரிஸ்க்கும் ரொம்பவே கம்மி. ஸ்விங் ட்ரேடிங்கிறது ஒரு ஸ்டாக்கை பை பண்ண டேல இருந்து மினிமம் ஒன் டே ஹோல்டு பண்ணி அடுத்த நாள் விற்கிறது. இதை நம்ம விருப்பத்துக்கு one day, one week, one year எவ்வளோ நாள் வேணால் ஹோல்டு பண்ணிக்கலாம். இதுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இருக்க மேஜர் டிஃபரன்ஸ் என்னன்னா, இன்வெஸ்ட்மெண்ட்ல நம்ம ஒரு குறிப்பிட்ட ப்ரைஸை டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ண மாட்டோம். பட் ஆனால் ஸ்விங் ட்ரேடிங்ல ஒரு குறிப்பிட்ட ப்ரைஸை டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணி அந்த ப்ரைஸ்க்கு மார்க்கெட் போனதும் அதை வித்துட்டு வெளியே வந்துருவோம். இன்ட்ராடே ட்ரேடிங்கிறது ஒரு ஷேரை நைன் ஃபிஃப்டீனுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் வாங்கி த்ரீ தேர்ட்டிக்கு மார்க்கெட் க்ளோஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே வித்துறணும். இந்த மெத்தடில் நம்ம ட்ரேட் பண்ணும்போது லீவரேஜ் ஆர் மார்ஜின்ற ஆப்ஷன் மூலமா நம்ம கையில் இருக்க காசை விட அதிகமான காசுக்கு நம்மளால ட்ரேட்ஸ் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்தியன் ஷேர் மார்க்கெட்டில் ஃபோர் எக்ஸ் மார்ஜின் அலோவ் பண்றாங்க. உங்க கீழே தௌசண்ட் ருபீஸ் இருந்தால் உங்களால் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்க்கு ட்ரேட் பண்ண முடியும். இந்த மெத்தட்ஸில் பண்ணுற ட்ரேட்ஸை நம்மளால ஒரு நாளைக்கு மேலே ஹோல்டு பண்ண முடியாது. இதில் அதிக லாபம் கிடைக்கும், அதுக்கேற்ற மாதிரி ரிஸ்க்கும் ரொம்பவே அதிகம். ஏன்னா நம்ம கையில் இல்லாத காசுக்கு நம்ம ட்ரேட் பண்ணுறோம். ஸ்விங் ட்ரேடிங்கிறது ஆப்ஷன்ஸ் trading பண்ணுறதுக்காக இன்வென்ட் பண்ண ஒரு மெத்தட். ஆப்ஷன்ஸில் இருக்க ப்ரீமியம் டிகேவை டிஃபீட் பண்ண இந்த மெத்தடை ட்ரேடர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ரொம்பவே கம்மியான டைமில் வித்தின் செகண்ட்ஸ் ஆர் மினிட்ஸில் ஒரு ட்ரேடை முடிக்கணும். இதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் மைண்ட் கண்ட்ரோல் ரொம்பவே அதிகமாக இருக்கணும். இதில் லாபமும் ரொம்ப பெருசாக இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி ரிஸ்க்கும் ரொம்ப ரொம்ப அதிகம். ஆஸ் பர் செபி அனாலிசிஸ் படி தொண்ணூறு பர்சன்டேஜ் ஆஃப் ட்ரேடர்ஸ் ஆப்ஷன்ஸில் லாஸ் மட்டும் தான் பண்ணுறாங்க. ஆப்ஷன்ஸில் ஒன்றுமே தெரியாமல் ட்ரேட் பண்ணுறது கிட்டத்தட்ட சூதாட்டம் மாதிரி தான். இனிஷியலாக நிறைய ஏர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும், பட் கடைசியில் எல்லாத்தையும் இழந்துடுவோம். இப்போ இந்த நாலு மெத்தட்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது எல்லாருக்கும் சூட் ஆகும். ஆஃபீஸ் போகிறவங்க, college students, government employees, I T employees எல்லாருக்கும். என்ன பொறுமை ரொம்பவே அவசியம். ஸ்விங் ட்ரேடிங்கிறத இன்னொரு business மாதிரி கன்சிடர் பண்ணுவாங்க. Because இதில் நம்ம ஷேர்ஸை ரெகுலராக வாங்க விற்க செய்வோம். கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கும் ஐடி எம்ப்ளாயிஸ்க்கும் ட்ரேட் பண்ண அலோடு இல்லை, because இதை இன்னொரு பிஸ்னஸாக கன்சிடர் பண்ணுறதால. மற்றவங்க எல்லாருக்கும் ஸ்விங் trading ரொம்ப நல்லவே. ஷேர் மார்க்கெட்டில் மணி ஏர்ன் பண்ண உங்களுக்கு டெக்னிக்கல் அனாலிசிஸ் மட்டும் தெரிஞ்சிருந்தா போதும். ட்ரேடிங்கை நிறைய கான்செப்ட்ஸ் மூலமாக லேர்ன் பண்ண முடியும். For example price action, I C T, S M C, harmonic இந்த மாதிரி நிறைய லேர்ன் பண்ணுற மெத்தட்ஸ் இருக்குது. இதில் எதையாச்சும் ஒன்று சூஸ் பண்ணி லேர்ன் பண்ணிட்டு ட்ரேட் பண்ணுங்க. இந்த இன்ட்ராடே அண்ட் ஸ்கேல்பிங் மெத்தட்ஸ் புதுசாக ட்ரேடிங்குள்ள வரவங்களுக்கு கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி ரொம்ப வருஷமாக ட்ரேட் பண்ணிட்டு இருக்கவங்களே இந்த மெத்தட்ஸில் அதிகமாக லாஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு பிகினராக இருந்தால் மினிமம் ஒன் இயருக்காச்சும் ஸ்விங் trading மட்டும் பண்ணுங்க. ட்ரேடிங்கை ஃபுல் டைம் கரியராக எடுத்துக்க முடியுமா? அஃப்கோர்ஸ் எடுத்துக்கலாம். நான் ஒரு ஃபுல் டைம் ட்ரேடர், என்னோட கரியரே trading தான்.
இதுக்கு எனக்கு ஃபோர் ப்ளஸ் இயர்ஸ் ஆச்சு. இது பர்சன் டு பர்சன் டிஃபர் ஆகும். நீங்கள் trading கரியராக சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மினிமம் டூ இயர்ஸ் ஆச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எந்த ஒரு கடனும் கமிட்மெண்ட்ஸும் இருக்கக்கூடாது. கையில் ஒரு two to five lakhs capital amount இருந்தால் ரொம்பவே நல்லது. இது எதுவுமே இல்லாமல் ஒரு நாள் மார்க்கெட்டில் பத்தாயிரம் ப்ராஃபிட் பண்ணிட்டு நான் ட்ரேடர் ஆகிட்டேன்னு சொல்லி இருக்கிற ஜாபை விட்டுறாதீங்க. trading அவ்வளோ ஈஸி இல்லை. சேஃபஸ்ட் வேல ஷேர் மார்க்கெட்டில் எப்படி காசு சம்பாதிக்கலாம்? நிறைய பேர் என்கிட்ட லாஸ் ஆகாமல் எப்படி ட்ரேட் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. நானும் அதே தான் கேட்குறேன், லாஸ் ஆகாமல் எப்படி ட்ரேட் பண்ணுறது? எல்லாத்துக்கும் அததுக்கு ஏற்ற மாதிரி ஒரு குறிப்பிட்ட ரிஸ்க் கண்டிப்பாக இருக்கும். அந்த ரிஸ்க்கை மேனேஜ் பண்ணி தான் ட்ரேட் பண்ண முடியுமே தவிர லாஸே ஆகாமல் ட்ரேட் பண்ணவே முடியாது. இருந்தாலும் சில சேஃபான மெத்தட் சொல்கிறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. ஷார்ட் டைமில் ரிட்டர்ன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் உங்களோட ஷேர்ஸோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு டைம் கொடுங்க. ட்ரேடிங்கை ப்ராப்பராக யார்கிட்டயாச்சும் கற்றுக்கிட்டு கைடன்ஸோட ட்ரேட் பண்ணுங்க. சேஃப்டிக்கு முதல்ல கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ட்ரேடிங்குள்ளே வாங்க. ட்ரேடிங்குள்ளே வந்ததும் அதிக ரிட்டர்ன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணி இன்ட்ராடே ஆப்ஷன்ஸ்னு போகாம மினிமம் ஒன் ஆர் டூ இயர்ஸ்க்காச்சும் ஸ்விங் trading மட்டும் பண்ணுங்க. நீங்க இப்போ இருக்க ஜாபே ரொம்ப நல்ல ஜாபா இருந்தா ட்ரேடிங்கே வேணா, இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ணுங்க. இல்லைனா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், எஸ்ஐபி மாதிரி ட்ரை பண்ணுங்க. எல்லாத்தையும் அவங்க பார்த்துப்பாங்க, லாபம் மட்டும் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். இந்த வீடியோஸ் மூலமா உங்களுக்கு trading பத்தி ஒரு பேசிக் ஐடியாஸ் வந்திருக்கும். இந்த வீடியோல ஏதாச்சும் டவுட் இருந்தாலோ இல்லைனா trading சம்பந்தமா ஜெனரலா ஏதாச்சும் டவுட் இருந்தாலோ கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களோட கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்றேன். இந்த வீடியோ மூலமா ட்ரேடிங்னா என்ன, ட்ரேடிங்ல என்னென்ன டைப்ஸ் இருக்கு, யார் யாருக்கு என்னென்ன டைப் சூட் ஆகும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு பேசிக் ஐடியா வந்திருக்கும். இந்த வீடியோல ஏதாச்சும் டவுட் இருந்தாலோ உங்களுக்கு ஜெனரலா trading பத்தி ஏதாச்சும் டவுட் இருந்தாலோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களோட கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்றேன். Thank you. Happy trading.
மேலும் et tamil சேனல்ல வரப்போகும் business மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.